ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஆக்சுவலாக இது வந்து எனக்கு நடந்த சம்பவம், அதை உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். நான் ஆட்டோ ஓட்டுறேன். எனக்கு நடந்த சம்பவம் தான் இது. ஒரு 10 நாள் முன்னாடி நான் சென்னையில் இருக்கேன். நான் தாம்பரத்தில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். தாம்பரத்துலேருந்து டு அண்ணா நகர் ரேபிட்டோவில் எனக்கு வந்து ஒரு ஆர்ட்ரு வந்தது இது. ஏன் அதுக்கப்புறம் நான் சரி அதை பிக் பண்ணலான்னு போகும்போது ஃபோன் வந்தது. ஃபோன் பண்ணி என் பிரதர் தான் வெயிட் பண்ணுறாரு, நீங்கள் போய் அவரை பிக் பண்ணி ஹாஸ்பிட்டலில் பிக் பண்ணிக்கோங்க, நீங்கள் அண்ணா நகரில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகேன்னு வச்சுட்டு அவர் மறுபடியும் பிக் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கேன். அப்போ வந்து என் கேஷ் கவுண்டரில் இருக்கார், அவர் ஜிபே ஒர்க் ஆகல, நீங்கள் உங்கள்கிட்ட கேஷ் இருந்தால் கொடுத்துட்டு அவர்கிட்ட வாங்கிக்கோங்கன்னு அப்படின்னு நம்புற மாதிரி சொன்னார். இல்லை சார் என்கிட்ட கேஷ் இல்லை, அவ்வளோ 4,000 4,500 கட்டணும் அப்படின்னு சொன்னார். இல்லை சார் என்கிட்ட அவ்வளோ கேஷ் இல்லை, என்கிட்ட அவ்வளோலாம் இருக்காது, ஒரு 1000 2000 தான் இருக்கும் அப்படின்னதுக்கு, சரி ஓகே சார் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், 5000 சென்ட் பண்ணுறேன், 500 ரூவா சார்ஜு, 450 சார்ஜ் வந்தது எனக்கு. ஆக்சுவலாக எனக்கு வந்து 450 சார்ஜ் வந்தது, நீங்கள் எக்ஸ்ட்ரா 450 எடுத்துக்கோங்க, அவருக்கு 4,500 கையில் கொடுத்துருங்க, இல்லை ஜிபேயில் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுன்னு சொன்னார். சரி நானும் அதை சரி ஓகே சார் அவங்க அனுப்புகிறாங்க அதை அனுப்புகிறோன்ட்டு நானும் அதை நம்பிட்டு போயிட்டேன். சரி திருப்பி கொஞ்ச நேரத்தில் பணம் வந்த மாதிரியே ஜிபேயில் எல்லாம் நம்புகிற மாதிரியே கிரெடிட் மெசேஜ் ஒண்டி தான் வரல, மிச்சப்படி எல்லாம் ஜிபேயில் பணம் அனுப்புகிற மாதிரி பெய்டு அது இது எல்லாமே அப்படியே வந்தது. சரி நானும் பணம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவரை போயிட்டு பார்க்க போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் கால் வருது. அவரே என்ன, அவருக்கு ஆக்சுவலாக தமிழ் பேச ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேசுகிறாரு. அவரே கால் பண்ணி, இல்லை சார் அவர் அக்கௌண்ட் ஒர்க் ஜிபே ஒர்க் ஆயிடுச்சான், அவர் கேஷ் இது பே பண்ணிட்டாராம், நீங்கள் என்னை அனுப்பின பணத்தை அனுப்பிடுங்க, நீங்கள் ஒரு 500 மட்டும் வச்சுக்கின்னு மிச்சத்தை 4,500 எனக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பார் கோடு அனுப்புனார். சரி இருந்தாலும் டவுட்டாக இருந்தது. சரி அவர் பேசுனதில் மாற்றி மாற்றி பேசும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்டு ரொம்ப இதுவாகிடுச்சு. சரி இல்லை சார் நீங்கள் வந்து நான் இப்போ வந்து பக்கத்தில் இருக்க போலீஸ் பூத்தாண்ட தான் இருக்கேன், எனக்கு வீடியோ கால் பண்ணுங்கள், நான் அங்கே அனுப்பிடுறேன், இல்லை உங்களுக்கு கரெக்டான நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கொஞ்சம் பயந்துட்டார். மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தார். இல்லை சார் அது இதுன்னு ரொம்ப இதுவாக பேசினோடனே நான் இல்லை நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க, அவங்கள பக்கத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன் அப்படின்னோடனே அவர் பயந்துட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் சொன்ன இதுலேயும் அது மாதிரி பர்சன் யாரும் இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உழைக்கிற வர்க்கத்தை தான் ரொம்ப ஏமாற்றலாம். அதாவது எப்படி எப்படிலாம் பணம் சம்பாதிக்கலாம்னு ஒரு இதுதான் அவங்களோட மோட்டிவாக இருக்குது தவிர நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்றாங்க. கொஞ்ச நேரத்தில் நானே ஏமாந்துருந்தா ஒரு 5000 போயிருக்கும். அது எனக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் தான். பட்டு இருந்தாலும் நம்ம இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எவ்வளோதான் கேர்ஃபுல்லு, எவ்வளோ அவேர்னஸ் வீடியோ பார்த்தா கூட நம்மளை ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுவும் இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஏமாந்து இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்துல நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க. இதுக்கப்புறமும் ஏமாறாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் இனிமேல் கேர்ஃபுல்லாக இருங்க. இது மாதிரி யாராவது ஒருத்தவங்க ஏதாவது பணம் அனுப்பிட்டேன், மாற்றி அனுப்பிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நான் அங்கே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் சார், அங்கேருந்து நான் சென்ட் பண்ணுறேன்னு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஐயோ இல்லையே தெரியாமல் அனுப்பிட்டாங்க, நம்ம நல்லவனா நினச்சிக்கினா அப்படின்னு நினச்சா கூட, நல்லது நம்ம நினச்சா கூட நம்மளுக்கு தான் கெட்டது வந்து சேருது கடைசியில். அதனால் நம்ம முடிஞ்ச அளவு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க எல்லா விஷயத்துலையும். சரி, இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான். அதுவும் இது என் ஃபஸ்ட்டு வீடியோ தான். இது வரைக்கும் நான் ஷார்ட்ஸு தான் போட்டிருக்கேன். அதுவும் காமெடியாக தான் போட்டுட்ருப்பேன். எதுவும் சீரியஸாலாம் பேசினது இல்லை இது வரைக்கும். அதுவும் ஃபஸ்ட்டு வீடியோ தான். ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு மிஸ்டேக் ஏதாவது பேசியிருந்தா கூட நெக்ஸ்ட் வாட்டி கரெக்ட் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, thank you friends.